Hi friends, welcome to Cine Trends 3.0. நான் ஃபைனல் வரை போகணும். வெளியேற்றத்திற்கு பின்னர் ஜோவிகா வெளியிட்ட முதல் பதிவு. பிக் பாஸில் இருந்து வெளியேறிய பின்னர் ஜோவிகா முதல் பதிவை போட்டுள்ளார். Vijay TV தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் Bigg Boss சீசன் 7 ரசிகர்கள் பரிச்சயமாக பல போட்டியாளர்கள் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். வகையில் வனிதாவின் மகள் ஜோவிகாவும் ஒருவர். ஆரம்பத்தில் ஜோவிகா நன்றாக விளையாடி வந்தார். படிப்பு குறித்து விசித்ராவிடம் சண்டை போட்டது ரசிகர்கள் மத்தியில் பாராட்டை பெற்றிருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல மாயா மற்றும் பூர்ணிமாவுடன் இணைந்து இவர் மற்றவர்களை மரியாதையெல்லாம் நடத்தியது ஸ்டேட்டஸ்களை உருவாக்கியது. பின்னர் ஜோவிகா அந்த கேங்கில் இருந்து பிரிந்து வந்த பின்னும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு சுவாரஸ்யமாக எதுவும் கொடுக்கவில்லை. அதோடு ஜோவிகா பிக் பாஸ் வீட்டில் பெரும்பாலும் சாப்பிடுவது, தூங்குவது, வழுக்கி விழுவது என்றுதான் இருந்து வருகிறார். இதனால் சமூக வலைதளங்களில் ட்ரோல்களும் அதிகமாக இருந்தது. இப்படி இருக்கும் நிலையில் கடந்த வாரம் குறைந்த வாக்குகளை பெற்று jovika eliminate ஆகியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் பிக் பாஸில் இருந்து வெளியேறிய ஜோவிகா கடிதம் ஒன்றை எழுதி அதனை பதிவிட்டுள்ளார். அதில், என்னை அன்போடு அரவணைத்து உற்சாகப்படுத்தி பாராட்டி என்னை ஒரு சொந்தம் போல் பார்த்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். உங்கள் அன்பும் ஆதரவும் இல்லாமல் இந்த பயணத்தில் நான் இவ்வளவு தூரம் பயணித்திருக்க முடியாது. இறுதிப் போட்டி வரை செல்வேன் என்று என்னை வழி நடத்துபவர்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் உண்மையாகவே வீட்டிற்கு சென்று என் அம்மாவுடன் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். எனக்கு எல்லாமே அவர்கள்தான். அவரை பார்த்து கொள்வதோடு அவரை பாதுகாப்பது என்னுடைய கடமையாகும். கடந்த வாரம் முதலே நான் எவ்வளவு சீக்கிரம் வீட்டிற்கு செல்ல வேண்டுமோ அவ்வளவு சீக்கிரம் செல்ல வேண்டும் என உறுதியாக நம்பியிருந்தேன். இந்த பயணம் மூலம் நிறைய நினைவுகளை நான் கற்றுக்கொண்ட விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு செல்கிறேன். உள்ளே இருக்கும் அனைத்து போட்டியாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த போட்டியாளர்கள் வெற்றி பெறட்டும். நான் எதிர்பார்ப்பது ஒன்றும் இல்லை. நான் இந்த பயணத்தில் செய்த சரி தவறுகளை ஆகியவற்றை ஒப்புக்கொள்கிறேன். மாலுக்கும் டிஸ்னி ஹாட்ஸ்டாருக்கும் இருக்கும் சேனலுக்கும் மேலும் இதற்கு பின்னால் கடினமாக உழைக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னுடைய உண்மையான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இல்லாமல் எதுவும் நடக்காது. இனி வரும் நாட்கள் நான் செய்யும் வேலையின் மூலமாக உங்கள் மனதில் எப்போதும் நிறைந்திருப்பேன் என நம்புகிறேன். தடை அலைகளை தாண்டி தொடர்ந்து நீந்திக் கொண்டே இருங்கள் jovika விஜயகுமார் என உருக்கமாக குறிப்பிட்டிருக்கிறார். ஜோவிகா ஆரம்ப காலகட்டங்களில் சிறப்பாக விளையாடி வந்தாலும் போக போக மீம் கிரியேட்டர்களால் மிகவும் கலாய்க்கப்பட்டு இருந்தாலும் தற்போது ஜோவிகா வெளியே சென்றது பலருக்கும் வருத்தத்தைக்குரியதாக இருக்கிறது. இந்நிலையில் ஜோவிகா இருந்திருந்தால் இன்னும் சிறப்பாக நடந்திருக்கும் என நெட்டிசன்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.